இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தமிழக பாஜக இளைஞர் அணி தலைவர் வினோஜ் பி செல்வத்திற்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக பாஜக இளைஞர் அணி தலைவர் வினோஜ் பி செல்வத்தின் மீது மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தார். இதுகுறித்து முறையான ஆதாரங்களை தாக்கல் செய்ய எழும்பூர் நீதிமன்றம் தயாநிதி மாறனுக்கு போதிய அவகாசமும் வழங்கியிருந்தது. ஆனால் தயாநிதி மாறன் வழக்கு விசாரணைக்கு முறையாக ஆஜராகாததாலும் போதிய ஆதாரங்களை தாக்கல் செய்யாததாலும் வழக்கை தள்ளுபடி செய்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேர்தல்களின் போது வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பள்ளிகளை தேர்தலுக்கு பிறகு சுத்தப்படுத்துவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளதா என விளக்கமளிக்க மாநில தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல்களின் போது வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பள்ளிகளை தேர்தலுக்கு பிறகு சுத்தப்படுத்துவது இல்லை என திருச்செந்தூரைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்தன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். அதில் பள்ளிகளின் சுவர்களில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தேச தலைவர்கள் படங்கள், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு படங்கள் வரையப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் சம்பந்தமான அறிவிப்புகளை ஒட்டுவதால் பள்ளி சுவர் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டினார். மேலும் தேர்தல் முடிந்த பின் வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பள்ளியை சுத்தம் செய்ய எவ்வித பணமும் ஒதுக்கீடு செய்வது இல்லை என தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் அளித்த விண்ணப்பத்திற்கு பதிலளித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய மனுதாரர், வாக்குச்சாவடிகளில் தேர்தல் சம்பந்தமான அறிவிப்புகளை ஒட்டாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கவும், தேர்தலுக்கு பிறகு வாக்குச்சாவடியை சுத்தப்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்யவும் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் மாநில தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பள்ளிகளை சுத்தம் செய்து கொடுப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் ஏதும் உள்ளதா என்பது குறித்து அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி தெரிவிக்கும்படி மாநில தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தார். வானமே எல்லை திட்டத்தின் மூலம் சென்னையிலிருந்து விமானம் மூலம் சேலம் அழைத்து வரப்பட்ட முப்பது ஏழை குழந்தைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். குழந்தைகள் தினத்தை ஒட்டி சென்னையில் தன்னார்வ சமூக அமைப்பு ஆதரவற்ற ஏழை குழந்தைகள் முப்பது பேரை தேர்வு செய்து சேலத்திற்கு விமானத்தில் அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டது. குழந்தைகளுடன் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி ரஹேனா மற்றும் தனியார் சமூக அமைப்பின் நிறுவன தலைவர் அரவிந்த் ஜெயபால் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகளும் வந்தனர். சேலம் காமலாபுரம் விமான நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி பூங்கொத்து கொடுத்து குழந்தைகளை வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் தனி வாகனம் மூலம் ஏற்காட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.